கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்தவர்களைப் போல ஒரு பாக்கியம் பெற்றவங்க, ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் வந்து இந்த உலகத்துல யாருமே இல்லைங்க. ஏன்னு சொல்றேன்னு கேட்குறீங்களா? நம்ம தேவனை வந்து நம்ம எங்கே இருக்கிறோமோ, வீட்லேயோ ஆஃபீஸ்லேயோ ரோட்லேயோ பைக் ஓட்டும் போதோ கார் ஓட்டும் போதோ நம்ம அவரை தொழுது கொண்டோம்னா அவர் நம்ம கூடவே இருக்கிறார். அவர் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அதனால தான் வசனம் உபாகமம் 4:7 நீங்க வாசிச்சீங்கன்னா, நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறே பெரிய ஜாதியும் எது அப்படின்னு சொல்லி உபாகமம்ல போடப்பட்டிருக்கிறது. வேற எந்த கடவுளும் கிடையாதுங்க. இந்த உலகத்தை படைத்த ஒரே தேவனாகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம எங்க இருந்து கூப்பிட்டாலும் அவர் நமக்கு வந்து சமீபமா இருக்கிறார். நம்முடைய ஜெபங்களை கேட்டு அதுக்கு நம்ம பதில் கொடுக்கிற தேவனா இருக்கிறார் இல்லையா? நிறைய பேர் நீங்க பாத்தீங்கன்னா காடு மேடுன்னு அலையிறாங்க, மலைன்னு அலைகிறாங்க. எதுக்காகனா கடவுளை தேடி போறோம் அப்படின்னு அலையிறாங்கன்னா நம்ம தேவன் நம்ம கூடவே இருக்கிறாருங்க. அதுதான் அப்படிப்பட்ட பாக்கியம் நம்ம தாங்க ஆக்சுவலா. அதனாலதான் நம்ம வந்து புதிய ஏற்பாடு காலத்துல அந்த சமாரியா ஸ்திரீ கிட்ட இயேசு கிறிஸ்து சொல்லும் போது நீங்க பார்த்தீங்கன்னா அந்த வசனம் உங்களுக்கு வாசிக்கிறேன். யோவான் 4:21. அதற்கு இயேசு, ஸ்திரீயே, நான் சொல்லுகிறதை நம்பு, நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமில் மாத்திரமல்ல எங்கும் பிதாவை தொழுதுகிற காலம் வருகிறது. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீங்க வந்து மலையிலையும் எருசலேம்லையும் வந்து பிதாவை தொழுது கொள்ள தேவையில்ல, பிதாவை எங்கேயுமே தொழுது கொள்ற காலம் வந்துருச்சு. எப்ப வந்துச்சுன்னா இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறம். அததான் நீங்க வந்து 23ஆம் வசனம் வாசிச்சீங்கன்னா, உண்மையாய் தொழுது கொள்கிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. நம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். கடவுளை வந்து நம்ம ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் போது நம்ம எங்கிருந்தாலும் நம்ம தொழுது கொள்ள முடியும். அவர் நமக்கு பதில் சொல்கிறவராக இருக்கிறார். இல்ல சமாரிய கேட்குறாங்க, ஏன் நான் வந்து எருசலேமுக்கு தான் போய் நான் கடவுளை தேட முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு இயேசு கிறிஸ்து கொடுத்த அந்த பதில் அப்படி, எங்கனாலும் தேடலாம். அதற்காக நான் சர்ச்சுக்கு போக வேண்டாமா அப்படின்னு கேட்கறது கிடையாது இல்லைங்களா? சர்ச்சுக்கு நமக்கு எதுக்கு போகணும்னா, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வந்து நம்ம என்ன பண்ணணும், புத்தி சொல்லுவர்களாய் ஆறுதல் சொல்லுவதற்காக வந்து அந்த சபை கூடுதலை விட்டுவிடக்கூடாதுன்னு சொல்லி எபிரேயர்ல போட்டிருக்காங்க. எபிரேயர்ல 11:25 நீங்க வாசிங்கன்னா, சபை கூடுகிறதை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்ல கடவோம், நாளானது சமீபமாக இருக்கிறது. நம்ம சபை கூடுதல் எதுக்குன்னா நம்ம ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்றதுக்காக. நம்ம வாழ்க்கையில நடந்த அதிசயங்கள், அற்புதங்கள், தேவன் எவ்வளவா அன்பு கூர்ந்தார், தேவன் நமக்கு கொடுத்த வெளிப்பாடுகள் எல்லாத்தையும் நம்ம ஷேர் பண்றதுக்காக தான் நம்ம சபை கூடுதல் நமக்கு வேணும். ஆனா நம்ம தேவனை தொழுது கொள்றதுக்கு வந்து எங்க வேணா தொழுது கொள்ளலாங்க. அதனாலதான் நம்ம வந்து பழைய ஏற்பாடு காலத்துல நிறைய நம்ம பார்க்கிறோம். எக்ஸாம்பிளுக்கு தானியேல் பாருங்க. தானியேல் சிங்க குகையிலிருந்து நம்ம ப்ரேயர் பண்றார் இல்ல, அவர் கூட கடவுள் இருக்கிறார். யோசேப்பை பார்க்கிறோம். யோசேப்பு வந்து ஜெயிலில் இருக்கிறார். ஜெயிலில் தேவன் அவர் கூட இருக்கிறாருங்க. புதிய ஏற்பாடு காலத்துல பார்க்கிறோம் இல்லையா? பேதுரு ஜெயிலில் இருக்கிறார், சங்கிலிகள்லாம் அறுபடுது. பவுல் ஜெயிலில் இருக்கிறார். அவர் ஜெபிக்கும் போது துதிக்கும் போது அந்த இடமே வந்து அதிருது. ஸோ கடவுளை நம்ம எங்கே தேடினாலும் கடவுள் அங்கே இருக்கிற வல்லவராக இருக்கிறார். அதனால நம்ம வந்து மற்றவர்களை போல கடவுளை தேடுறது வந்து நம்ம வந்து காடு மலைன்னு போக தேவையில்லைங்க. இருந்த இடத்துல நம்ம இருதயத்தை தாழ்த்தி, அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த ஆவியோடும் உண்மையோடும் இல்லை, நம்ம வந்து தேவனை எப்படி தேடணும்னா உண்மையோடு தேடணும். வெறும் ஆசீர்வாதங்களுக்காக என்ன எப்படி இருந்து கொண்டிருக்கிறோம்னா, ஒரு குழந்தை மாதிரி இருந்துட்டு இருக்கோம். எப்படின்னா, நம்ம குழந்தைகள் வந்து அப்பா அம்மா வந்த உடனே என்ன பார்ப்பாங்கன்னா, அவங்க கையை மட்டும் தான் பார்ப்பாங்க. இல்லை, அப்பா என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க, அம்மா என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதை மட்டுமே பார்த்து அப்பா அம்மாவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரிதான் நம்மளும் வந்து நம்மளுடைய கடவுள்கிட்ட எதிர்பார்த்துருக்கோம். பிதா நமக்கு என்ன கொடுப்பாரு, நம்ம ஜெபிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லி அந்த உண்மையா நம்ம தேடாம வெறும் ஒரு தேவைக்காக மட்டும் நம்ம கடவுளை தேர்ந்து கொண்டிருக்கோம். நம்ம எப்படி கடவுளை தேடணும்னா உண்மையோடு தேடணுமா. இல்லை, அப்பா என்னுடைய அப்பா, அவருக்காக நான் என்ன பண்ணணும், எனக்காக அவர் உயிர் கொடுத்தார், எனக்காக எல்லாத்தையும் கொடுத்த தேவன், அவருக்காக நான் என்ன பண்ணணும். கடவுள் எதுவுமே கேட்கலங்க, நீ எனக்காக என்ன செய்வ, நான் உயிரை கொடுத்தேன், அந்த மாதிரி எதுவுமே கேட்கலன்னா நம்ம என்ன செய்வோம்? ஒரு நல்ல பையனா அப்படிதானே, என் தகப்பனுக்காக நான் என்ன செய்யணும், அந்த மாதிரி நம்ம உண்மையோடு நம்ம வந்து கடவுள் தேடணுமா. அந்த மாதிரி தேடும் போது கடவுள் வந்து உடனே பதில் கொடுப்பார். அதனால நம்ம இன்னைக்கு வந்து கடவுளை தேடி அங்கே போகணும் இங்கே போகணும் இல்லை அப்படின்னு கிடையாம நம்ம உண்மையோடும் ஆவியோடும் கடவுளை தேடும் போது கடவுள் சமீபமாக இருக்கிறார். அதனால டெய்லி நம்ம கடவுளை தேடுவோங்க. இல்லை, எப்போ கிடைச்சாலும், எப்போ டைம் கிடைச்சாலும், ஒரு 10 நிமிஷம் பிரேக் கிடைச்சாலும் நம்ம அந்த உலகத்தின் காரியங்களை நோக்கி போகாமல், மொபைல் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் கடவுளை துதிப்போம், ஆராதிப்போம். அவர் நம்ம கூட இருப்பார். அவர் நம்ம கூட பேசும்போது அந்த வார்த்தையை கேட்டு அதன்படி செய்யும் போதே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருவாங்க. அதனால் இன்னைக்கு நம்ம ஆவியோடும் உண்மையோடும் எப்பொழுதும் எங்கேயும் நம்ம கடவுளை தொழுது கொள்வோம். கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.